நாம் நிறைய சேவிங்ஸ் வீடியோ பார்த்துருப்போம். நிறைய சேனல்ஸில் gold savings, silver savings, stock market எல்லாமே பார்த்துருப்போம். அதை விட வாழ்க்கையில் முக்கியமாக சேவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இந்த ரீலில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க, என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லாங் வீடியோஸில் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போது சென்னையில் போரூர்லேருந்து நம்ம ஒரு இடத்துக்கு சைட் விசிட் பண்ணுறதுக்கு போகிறோம். ஆமாங்க, லேண்ட் வந்து விசிட் பண்ணி அந்த லேண்டை எப்படி வாங்குறதுன்ட்டு பார்க்க போகிறோம். ஸோ இங்கேருந்து கிளம்பி நாலஞ்சு சைட்ஸ் வந்து விசிட் பண்ணோம். இந்த கம்பெனியோடைய ப்ரோக்ராம் என்ன, அவங்களுடைய லான்ச்சஸ் என்ன அப்படின்றதெல்லாம் நிறைய வீடியோஸில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ப்ரமோஷ்னல் வீடியோ கிடையாது. நான் வந்து லேண்ட் விசிட் பண்ணி நான் எப்படி இந்த லேண்ட் வாங்குறேன் அப்படின்றது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஷேர் பண்ணுறேன். ஸோ வாங்க, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணி ஓரகடம்க்கு முன்னாடி ஒரு லேண்ட் விசிட் பண்ணோம். ரொம்ப பியூட்டிஃபுல்லான லேண்டு, அப்படி ஒரு காற்று. அண்டு சுற்றி சரௌண்டிங்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய வேர் ஹவுசஸ்லாம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருந்தது. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி எதுவுமே இருக்காது, அந்த மாதிரி லேண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் கொஞ்சம் கிட்டக்க இருக்க மாதிரி இருந்தது. இந்த கம்பெனியோடைய சேர்மன், வைஸ் பிரசிடெண்ட் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒவ்வொரு சைட்லேயும் அவங்க வந்துட்டு அந்த சைட்க்கு நியர்பை என்னென்ன கவர்மெண்ட்டோடைய லான்ச்சஸ்லாம் இருக்குது, எப்படி அந்த ரோட்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஏன்னா நம்ம ஒரு லேண்ட் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கான டெவலப்மெண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை ரெஜிஸ்ட்ரேஷன், ஃபுல் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு லேண்டை வந்து நம்ம வாங்க முடியும். அதை வந்து இவங்க ஒவ்வொரு விஷயமும் கிறிஸ்டல் கிளியராக ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. செகண்டாக இந்த சைட் பார்த்திங்கன்னா ஓரகடமுடைய ஆன் ரோட் சைட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய கம்பெனிஸ், இன்டர்நேஷ்னல், மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ்க்கு நடுவில் இதை அமைஞ்சிருக்கு. முக்கியமாக ஹிரானந்தி, நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் லாங் வீடியோஸில் அப்டேட் பண்ணுறேன். அப்படியே நெக்ஸ்ட்டு லஞ்ச் பிரேக் எடுத்துகிட்டு நாங்கள் அடுத்த சைட் விசிட் பண்ண போனோம். அதுதான் வாக்ஸ்பட்டினம். அதுக்கு அடுத்து ஒரு ஃபோர்த் இன்னொரு சைட் விசிட் பண்ணிவிட்டு நாங்கள் சென்னை ரிட்டர்ன் ஆகிட்டோம். ஸோ எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் பக்காவாக கிளியராக வந்து இவங்க பண்ணி கொடுக்குறாங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் இன்னும் சில வீடியோஸில் உங்களுக்காக நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you very much friends. Bye.